அடுத்தது சாப்பிட போகிறோம். என்னென்ன இந்த பாருங்க, முட்டை, கோப்பி, இது ஆப்பிள் எல்லாம் இருக்குது, டீ. இந்த கொட்டல். ஆமாம், சரி. என்ன சிரிக்கிறீங்க? போவோம்.
சாப்பிடுங்க.
எனக்கு வேண்டாம், சாப்பிடு.
சாப்பிடுங்க.
எனக்கு
உப்பா சாப்பிடு.
ஃபுல்லாயிட்டு. அதான் கொட்டல். நாங்கள் இரவு வந்தது பெருசாக தெரியாது. வெளிப்புறம். பெரிய பில்டிங், நல்ல நீட்டாக சாப்பாடுகள். அடுத்தது நாங்கள் அந்த எம்பசி அலுவலாக வந்தாங்க, அந்த எம்பசி போய் கொண்டிருக்கிறோம். போயிட்டு பார்ப்போம். அந்த சிக்னலில் இருந்து அப்படியே நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். ஒரு 7 நிமிஷத்துள்ள இடம் காட்டுது, போய் பார்ப்போம். நாங்கள் உரிய இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் இடம். இப்போ காட்டெடுத்துட்டு நம்ம லைனில் நிற்கிறோம். சரியான சனம் உள்ள எல்லாம் காட்டு இல்லாது. ஏனென்றால் சில நேரம் குழம்பினாலும் வந்த அலுவலை முடிச்சுட்டு போவோம். நாங்கள் உள்ளே நின்று இப்போ வெளியே வந்திருக்கிறோம். நல்லா இருக்குது. மழை குணமாக இருக்குது. மழை பெய்யும் போல் இந்த கிளைமேட் அப்படி இருக்குது. இந்த சிட்டி தான். அதான் நேற்று வந்து கொட்டலில் தங்கி இருந்த நாங்கள். என்னடா தூரம் எங்களிடம். இந்த பில்டிங் பேர் உள்ளுக்கில் சரியாக சனம் நிற்கிது, வெக்கையாமல் இருக்கு. அப்போ வெளியில் வந்து நிற்கிறோம். என்ன உள்ளுக்க ஃபுல்லாக வடிவாக காட்டலாம். அப்புறம் ஏதும் குழப்பம் வந்தால் கடைசியாக செய்ய வந்த வேலையும் பிரச்சனை ஆகிடும். அது அலையும் வரலாம். இதுவும் பக்கம் இந்த முன் பக்கம் டென்ட்டும் அடிச்சிருக்காங்க, இந்த போட்டிருக்காங்க. ஸ்ரீலங்கா கொடி பறக்குது. இதால் வாசல், அந்த பக்கத்தாலையும் பெறலாம். பல வகை கொண்டு வந்து ஏற்றுட்டு ஸ்ரீலங்கா அண்ணி ஒரு ஆள் வேலை செய்கிறார். அது இந்த லிஃப்ட் வந்து கீழே நிற்கிது, வாகனம் போனாச்சு வாகனம் மேலே போகுது. ஏறிட்டு ஃபுல்லாக ஸ்ரீலங்காக்காரர் வேலையிறாங்க. ஆக்களை காட்டையில் இப்படியெல்லாம் சுற்றி பார்த்து கொண்டு வாரோம். பெரிய வாகனங்கள். வாகனங்கள் சும்மா மணியா. இப்போ நாங்கள் இன்னும் பதிவு முடியலை. இப்போ தான் 10வது நம்பர் போய் கொண்டிருக்கு. எல்லா நேரத்துக்கும் மழையும் பெய்யுது. கவ உடிப்பை வந்து வாரம். நல்ல கடையில் எங்கே இருக்குன்னு தெரியலை. பார்க்க அழகாக தான் இருக்கும். வெயிலான சும்மா சீனரி சூப்பராக இருக்கும். மழைக்கு இது பேட்டரிவோ மணல். சரி, இந்த கடையில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். நாங்கள் வேற டிடில் வந்துட்டுது. சரி, டிடிலில் உள்ளுக்க போய் பார்ப்போம். சும்மா உட்காந்து சாப்பிடுற மாதிரி கொண்டு பார்ப்போம். சூப்பர் மார்க்கெட் இருக்கிறபடி என்னெல்லாம். இந்த சூப்பர் மார்க்கெட் இருக்கு. மழை தூரி கொண்டிருக்கிறது.
வாழைப்பழம், ஆப்பிள். சரி, ரெட் புல் ஒன்று எடுப்போம். இப்போதான் 20ஆம் நம்பர் போய் கொண்டிருக்கு. வேலை முடியலை, முடியுமோ தெரியா, அவ்வளோ சனம். மழையும் பெய்து கொண்டிருக்கு. சரி, வேலை ஒரு மாதிரி செய்து முடிச்சாச்சு. நாங்கள் இனி கிளம்ப போகிறோம். நாங்கள் முதலாவதாக வந்து கடைசியாகலாம் போகிறோம். இருண்டுட்டுது. ஒரு மாதிரி விடிய வேலைக்கு வந்து செய்து முடிய 7 மணி 6:45 ஆகுது. ஓகே, இருண்டுட்டுது. நல்ல நல்ல பொறுமையாக இருந்து முழு சனத்துக்கும் வேலை செய்து முடிச்சிட்டாங்க, செய்திருக்காங்க. ஓகே, நாங்கள் இனி இஞ்சால இருட்டு தானே, இனி ரெயின் எடுத்து வீடு ஹோம் இதோட முடிச்சுக்கொள்ளலாம். ஓகே, பாய்.